மக்களே, விஜய் சேதுபதி அவர் நினைச்சார் அப்படின்னா ஒரு சின்னது ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்கவும் முடியும், ஒரு பெரிய விஷயத்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக வந்து கடந்து போகவும் முடியும். ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சாலுமே சரி, அதை வந்து ஒரு சின்ன விஷயமா வந்து பார்க்குறாரு. யார் பண்ணா அப்படின்னா சாச்சனா அப்படின்னு இவங்க பண்ணால் மட்டும் அது எவ்வளோ பெரிய பூகம்பமாகவே இருந்தாலுமே அது சின்னதொரு விஷயம் தான், அம்முட்டு தான் அம்முட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறாரு. காரணம் என்ன அப்படின்னா தன்னுடைய அன்பு மகள் அப்படின்றனாலையும் டேடி டேடின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பாசமலையை எப்போவுமே வந்து விஜய் சேதுபதி மேலே வந்து பொழியிறனாலையும் அவர் பார்த்தீங்கன்னா அந்த அன்பில் வந்து மூழ்கி போயிருக்காரு. தன்னுடைய அன்பு மகளை வந்து எந்த ஒரு இடத்துலையுமே திட்டக்கூடாது. அப்படியே திட்டினாலுமே அவள் வந்து அமைதியாக இருக்கணும், அவள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடணும், அவள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, அவளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. அவள் காலில் ஒரு முள் குத்தினாலோ இல்லை அவள் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலோ அவரோட நெஞ்சிலேருந்து ரத்தமே வந்துட மாட்டேங்குது. அந்த மாதிரி நினைக்கிறாளோ என்னவோ தெரியல. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலுமே சரி பெருசாக வந்து அதை வந்து கொஷின் கேட்கறது கிடையாது. அமுக்கமாக அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து உட்கார வச்சுறாரு. கிட்டத்தட்ட மூணு வாரமாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நாமினேஷன் சாரி இவங்க பார்த்தீங்கன்னா அந்த எலிமினேஷனில் வந்து இருக்காங்க. ரொம்ப கம்மியான ஓட்டுகளை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாங்கியிருக்காங்க சாச்சனா. அவர் நினச்சிருந்தார் அப்படின்னா மொதல் வாரத்திலே தூக்கி வெளியில் போட முடியும். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணாமல் இவரோட சப்போர்ட்டாலேயே கிட்டத்தட்ட மூணு வாரமாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்காங்க. இந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேப்டன் ஆகிட்டாங்கலாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு வந்து சத்தியமாக புரியல. இன்றைக்கி சாட்டர்டே சாட்டர்டே அப்படின்னாலே விஜய் சேதுபதி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த வாரத்தில் நடந்த அந்த பிரச்சனைகளை அன்றைக்கி வந்து பேசுவார். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா சாச்சனா அவர்கள் வந்து ரோஸை வந்து கட் பண்ண ஒரு விஷயம் தான். அதாவது தீபக் அவர்கள் வந்து கேப்டனாக வந்திருக்காரு. அவருடைய அந்த கேப்டன் பதவி வந்து பறிபோகணும் அப்படின்னா ஸோ அவருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரோஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கட் பண்ணி போடலாம். அப்படி வந்து அஞ்சு ரோஸும் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவருடைய கேப்டன் பதவி வந்து பறிபோகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருந்ததுனால சாச்சமாதேவி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தீபக்காக வச்சிருந்த அந்த செடியில் இருக்கக்கூடிய அந்த பூவை வந்து கட் பண்ணாங்க. ஒரு காரணம் என்ன காரணம் அப்படின்னா தீபக் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா வீட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கணும், அங்கங்கே பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு அங்கங்கே பார்த்தீங்கன்னா பாயாசத்தை குடிச்சிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பொருட்கள் திங்ஸ்லாம் வந்து போட்டு வைக்கணும், குப்பை கூடமாக வந்து இருக்குது, வீடு நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து எல்லாரும் சாப்பிட்ட தட்டை அவங்கவுங்களே வந்து க்ளீன் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்லி பேசிட்டாரு. அப்படி வந்து பேசிருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் முத்து எழுந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு மஞ்சரி ஒரு பக்கம் ஒரு சில வார்த்தைகள்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து தீபக் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பதில் சொல்லி உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு வந்து உட்கார வச்சார். ஸோ அந்த விஷயம் வந்து சாச்சனாவுக்கு வந்து பிடிக்கல. இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து பேச விடணும், அவங்கள வந்து அப்படியே வந்து ஷட் டவுன் பண்ணி உட்கார வைக்கிறீங்க, இது வந்து எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு வந்து பூவை வந்து கட் பண்ணிட்டு அது பாட்டுன்னு வந்து உட்காருது. ஸோ அப்படியே வந்து கட் பண்ண போகும்போது அந்த இடத்துல வந்து எல்லாருமே சொன்னாங்க, அருணா இருக்கட்டும் முத்தா இருக்கட்டும் எல்லாருமே சொன்னாங்க, நீ கட் பண்ண போகிற அப்படின்னா அதை வந்து நீ யோசிச்சுட்டு பண்ணு, இதில் வந்து எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இதில் வந்து எங்களுக்கு வந்து கருத்து இருக்குது, இதை வந்து நீ தெளிவாக சொல்லிட்டு தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கருத்து கேட்டாங்க. அதுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லிச்சு அப்படின்னா, யாரையுமே வந்து பேச விடல, யாருக்குமே வந்து மரியாதை கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூவை கட் பண்ணணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு போய் அந்த கட் பண்ண அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. போன வாரம் இவங்க மஞ்சரி அவர்கள் வந்து கேப்டனாக இருந்தாங்களே, ஸோ அப்படி வந்து கேப்டனாக இருக்கும்போது அந்த இடத்துலையும் வந்து இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு இதை ஒரு காயினை வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேகமாக போச்சு. இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், கண்டிப்பாக கேப்டனாக இருக்காங்களா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், அதன் மூலயமா வந்து நம்ம வந்து ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு சீனுக்காகவே இந்த பொண்ணு பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சாச்சனா அவர்கள் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காரு, பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் பண்ண அந்த ரோஸ்ட்டில் அந்த பொண்ணு வந்து கதறி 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 தேம்பி தேம்பி ஆடுறாங்க. நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பெருசாகவும் மாற்ற முடியும், ஒரு பெரிய விஷயத்தை சின்னதாகவும் வந்து மாற்ற முடியும். அந்த மாதிரி தான் எவ்வளோ பெரிய விஷயம் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜய் சேதுபதி சாதாரணமாக வந்து கடந்து போயிட்டாரு. இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக உட்கார வைக்கிறாரு. ரொம்ப என்ன சொல்ல, விஜய் சேதுபதி மேலே ஒரு மரியாதை இருந்தது. கண்டிப்பாக விஜய் சேதுபதி எதாக இருந்தாலும் உடச்சி பேசுவார், பயங்கரமாக பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினச்சோம். ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு நெகட்டிவ் மூலியமாக தான் இந்த ஷோவை வந்து கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்துட்டாங்க. பிக் பாஸ் டீமே வந்துட்டாங்களோ என்னவோ தெரியல. இந்த மாதிரி இந்த சாச்சனா அப்படின்ற அந்த பொண்ணு மேலே வந்து எக்கச்சக்க நெகட்டிவ் அம்சம் வந்து இருக்கனால இந்த பொண்ணு வந்து உள்ள வைக்கலாம். ஸோ இந்த பொண்ணு திட்டுறதுக்காக நிறைய பேர் வந்து வருவாங்க. அதன் மூலயமா நம்ம வந்து ஒரு பிக் பாஸுக்கு வந்து ஒரு விளம்பரத்தை வந்து தேடிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சாங்களோ என்னவோ சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து உடச்சி உடச்சி பேசுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா எங்கே உடைக்கணுமோ அந்த இடத்துல உடைக்கிறதே கிடையாது, எங்கே வந்து உடைக்கணுமோ அங்கே வந்து உடைக்கிறதே கிடையாது, எங்கே உடைக்கக்கூடாது அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து பேசிட்டு உட்காந்துட்டு வர சொந்த மாதிரி விஷயத்தை தான் நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணக்கூடிய விஷயமா வந்து நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க.